Hi guys, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நான் பிரண்டையில் வந்து புளிக்குழம்பு பண்ணியிருக்கேன். இந்த பிரண்டையில் வந்து நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வாரத்தில் ஒரு நாள் நான் சாப்பிட்றது உடலுக்கு ரொம்ப நல்லது. நான் இப்போ பிரண்டை குழம்பு செய்கிறதுக்கு 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டுக்கு ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரண்டை எடுத்துக்கிட்டேன். எனக்கு பிரண்டை இந்த அளவுக்கு தான் கிடச்சிச்சு. இது நிறையா பேருக்கு பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்படி உடச்சி எடுத்திங்கன்னா ரெண்டு பக்கம் நார் வரும். அந்த நாரை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு சமைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் சட்டியில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது கலர் மாறுற வரை வதங்கணும், இல்லைன்னா வந்து குழம்பு அரிக்கும்னு சொல்லுவாங்க. நான் நல்லா கலர் மாறுறதுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதே வாணலியில் வந்து நான் நல்லெண்ணெய் போட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு அதுக்கப்புறம் சோம்பு போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சிருந்த பூண்டு, அதுக்கப்புறம் அதை வெங்காயம் போட்டு கலர் மாறுற வரை நல்லா வதக்கிக்கணும். இந்த பிரண்டையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொன்னேன்ல, அது வந்து மூட்டு வலி, அதுக்கப்புறம் வந்து மூளை நரம்பை பலப்படுத்துமா, உடலை வந்து நல்லா சுறுசுறுப்பாக யானைப்பழம் வர்ற அளவுக்கு சக்தி கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம வதக்கி வச்சிருந்த பிரண்டையை போட்டு அதை ஒரு 5 மினிட்ஸ் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் புளி போடணும். நான் அதை எடுத்து தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம புளி கரைசலை ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு லைட்டாக குழம்புக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு நல்லா குழம்பு வற்றுனதும் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து வெல்லம், அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இறக்குனிங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். வீடே மணமணக்க பிரண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.